பொறுமை கடலினும் பெரிது, பொட்டுக்கடலை அதனினும் பெரிதுங்கிற மாதிரி எவ்வளவுதான் வந்து பொறுமையாக இருப்பாங்க பாக்கியா அப்படிங்கிறது நமக்கு வந்து புரியவே இல்லை அப்படின்னு ஆரம்பத்துலாம் நிறைய சொல்லியிருக்கோம். ஆனால் இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல, திருப்பி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இன்றைக்கி நடந்த விஷயங்களில் நமக்கு ஒரு பெரிய ஷாக்காக இருந்தது ஜெனி நடந்துக்கிட்ட விதம் மட்டும்தான். ஜெனி இப்போ கம்ப்ளீட்டாகவே வந்து பார்த்திங்கன்னா நேற்றும் சரி இன்றைக்கும் சரி செழியன் அந்த ஆகாஷை போட்டு அடித்தது ஒரு தப்பே இல்லைங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கெலாம் வந்து என்ன ஆண்டி தப்பு பண்ணிட்டான், உங்கள் பெர்ஸ்பெக்டிவ்ல மட்டும் யோசிக்காதீங்க, அவன் பெர்ஸ்பெக்டிவ்ல யோசிங்க. அவனை இப்போ அவனால் தாங்கிக்க முடியல, உங்களால் அதை ஈஸியாக எடுத்துக்க முடியுது, அவன் அவன் லவ் பண்ணிட்டாங்கிறத அப்படின்ட்டு செல்வியக்கா நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க தான், அதுக்காக அவங்க புள்ள நம்ம வீட்டு பிள்ளையாயிட முடியுமா அப்படிங்கிறாங்க. இதே மாதிரி பாக்கியா நினச்சிருந்தா ஜெனி செழியனோட கல்யாணமே நடந்திருக்காது. அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக நின்று கல்யாணத்தை பண்ணி வச்சு அந்த பொண்ணு இப்படி பேசிகிட்டு இருக்காங்க. இந்த சமயத்தை தான் வந்து என்ன ஆயிடுது அப்படின்னா இவ்வளோ கலைவரங்கள் பிரச்சனைகள் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கும் பொழுது ஒரு கட்டத்துக்கு மேலே கடுப்பாகி சரி என்னதான் நடக்குது அங்கன்னு போய் பார்ப்போம் அப்படின்னு ஆகாஷை பார்க்கறதுக்கு எழில் போனால் எழில பார்த்தோன்னா அவர் பயந்து நடுங்கிறார். ஆகாஷ் அடிக்காதீங்க நீங்களும் என்னன்ட்டு சாரிடா சாரிடான்னு சொல்லி நைட்டெல்லாம் சாப்பாடு வாங்கி கொண்டு போய் கொடுத்து செல்வியும் பார்த்துக்கிட்டு இவங்களையும் வந்து தயவு செஞ்சு நீ எதுவும் கவலைப்படாதடா விட்றா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு ஒரு ஆறுதல் சொல்லிட்டு வீட்டுக்கு வந்தால் நீ எதுக்கு நைட்டு ஃபுல்லாக வீட்டுக்கு வரலங்கிறாரு கோபி. நான் ஆகாஷை பார்க்க போனேன் அப்படின்னா நீ எதுக்குற ஆகாஷை பார்க்க போகிற, அங்கெல்லாம் யாரும் இந்த வீட்டிலேருந்து அந்த வீட்டுக்கு கூட யாரும் அண்ணன் தண்ணி புழங்கக்கூடாதுங்கிற மாதிரி இவங்க பேச ஆரம்பிக்க கோபியும் ஈஸ்வரியும் பேசிக்கிட்டே இருக்கும் பொழுதே க்ரௌடு கூறிடுது டபக்குன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கிளம்பி வந்துடுறாங்க பாக்கியா. அவன் பேசுறது தப்புன்னே எனக்கு தோணலையே அப்படின்னா உடனே அவங்க வந்து ஓவராக என்னென்ன பேசுகிறாங்க அப்படின்னா என்ன இருந்தாலும் உன் ஃப்ரெண்டு இல்லை, இந்த சமயத்தை கூட ஃப்ரெண்டுன்னு பார்க்குற, அதுக்கான காரணம் என்னன்னா உன் அப்பா செத்தும் போது நீயும் இப்படி தானே கடந்த, உன்னை யாரும் கல்யாணம் பண்ணிக்க கூட ஆள் இல்லாதனால தான் என் வீட்டில் வந்து நான் உன்னை பாவம் பார்த்து இந்த கோபி கட்டி வச்சோங்கிறாங்க. அந்த சம்பவத்தை செய்யாமல் இருந்தால் பாக்கியா வாழ்க்கையே உருப்பிட்டுருக்கும். ஒரு ஹெட் மாஸ்டர் ஒழுங்காக அந்த பொண்ணை வந்து ஒரு படிக்க வைக்காமல் பன்னெண்டாவது முடிச்ச பிள்ளைய வந்து அவசர அவசரமாக எம்பிஏ முடிச்ச பையனுக்கு அவர் வேற ஒரு பொண்ணை லவ் பண்ணுறாங்கிறத கட்டி வச்சதான் அந்த கதையோட ஆரம்பமே. இதுக்கு நடுவில் இனியா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்து என்னால் இவ்வளோ சண்டை வேணாம், நான் ஆகாஷை பேச மாட்டேன்னு அம்மாட்ட சத்தியம் பண்ணி கொடுத்தேன், நீங்கள் வேணா நான் வீட்டில் வச்சுங்க, நான் வீட்டை விட்டு போயிடுறேங்கிற மாதிரி பேச ஆரம்பிக்க பாக்கியா இந்த கடுப்போடு சேர்ந்து தான் யோ உன்னால தான் என் புள்ள ரவுடி மாதிரி ஒருத்தன் ஆகிட்டான், என்ன போலீஸ் கேஸ் போட்டு தான் என்ன ஆயிருக்கிறது அப்படி இப்படின்னு வந்து யோசிச்சு வீட்டை விட்டு வெளில போங்கங்கிறத வந்து இப்போ கோபிட்ட சொல்கிறாங்க. அதை அப்படியே திரும்பி ஈஸ்வரிக்கிட்டையும் செடியன்ட்டையும் கூட சொல்லிடலாம், ஜெனி இப்படி ஆவாங்க நம்ம எதிர்பார்க்கல, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள்.